நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க குர்பானி கொடுப்பாங்கல்ல, அவங்க எப்படி குர்பானி கொடுப்பார்கள் என்றால், ஈதுல் அஸ்ஹா தினத்திலே, ஈதுல் அஸ்ஹா தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா தொழ வைப்பாங்க. குத்துபா பிரசங்கம் செய்த பிறகு ஆட்டை வரவேற்பார். ஆட்டை கொண்டு வர சொல்லுவாங்க. ஆடு கொண்டு வரப்பட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை பூமியில் கிடத்தி, கிப்லாவின் பக்கம் கிடத்தி, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் ஹாதா அன்னி வ அம்மன் லம் யுதஹி மின் உம்மத்தி. அல்லாஹ்வின் தூதர் சொல்லுவாங்க, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், இந்த ஆட்டை என் சார்பாகவும் இந்த உம்மத்திலே உதிய குர்பானி யார் தர முடியவில்லையோ, யாருக்கு தர இயல முடியவில்லையோ அவர்களின் சார்பாக இறைவா இதை ஏற்றுக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி தருவார்கள். சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்பானி தரும்போதும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நினைத்திருக்கிறார் என்று சொன்னால் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு விஷயம்.